தாராபுரம் ஜீவன் டிவி மற்றும் சமூக ஆர்வலர்கள் நடத்தும் 8ஆம் ஆண்டு அரசு பள்ளியில் பயின்ற மாணவர்கள் மற்றும் தாராபுரம் தாலுகா அளவில் கடந்த 2024 2025ஆம் ஆண்டிற்கான பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் சிறப்புரை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அதில் கலந்து கொண்டு பேசிய நகரமன்ற தலைவர் பாப்புக்கண்ணன், சமூக வலைதளங்களில் நல்ல விஷயங்கள் எவ்வளவோ இருக்கின்றன, ஆனால் கெட்ட விஷயங்களை கண்டு மாணவர்கள் சீரழிகின்றார்கள். இருட்டில் பெற்றோருக்கு தெரியாமல் போர்வையை போர்த்தி கொண்டு செல்போன் பயன்படுத்தினால் வாழ்க்கை இருட்டாகிவிடும் என்று மாணவர்களுக்கு அவர் அறிவுரை கூறினார்.
அந்த இன்டர்நெட்ல இருக்கிற செல்போன் இருக்கிற தவறான ஒரு கெட்டு போகக்கூடிய பகுதிகளை பார்த்து நிறைய பேர் சீர்குலைகிறார்கள். அதே நல்ல விஷயம் இருக்கு, நல்ல விஷயம் இருக்குது, கெட்ட விஷயம் இருக்குது. இருட்டுக்குள்ள போர்வையை போத்திட்டு அந்த வெளிச்சத்துக்குள்ள, மின் வெளிச்சத்துக்குள்ள, இருட்டுக்குள்ள அப்பா அம்மாக்கு தெரியாம இருட்டுக்குள்ள போர்வையை போத்திட்டு அந்த வெளிச்சத்துக்குள்ள சேட்டிங் அண்ட் நெட்டு ஒரு ரீல்ஸ் பார்க்கறது, இதெல்லாம் இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருட்டுக்குள் ஒரு போர்வைக்குள் வெளிச்சம் தெரிந்த குடும்பம் இன்று இருண்ட கண்டமாக, இருண்ட வீடாக அவர்களுடைய வாழ்க்கை இருடைந்து இருக்கிறது.